இயேசுவில் எனக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று தாயாம் திரு அவை திருப்பாடல் 91 நாம் தியானிக்க இதோ நமக்கு கொடுத்திருக்கின்றது. இந்த திருப்பாடல் 91 பற்றி இதோ நாம் முதலில் வரலாற்றை பார்க்கிற போது இது மோயிசனுடைய பாடல் என்று ஒரு சில விவிலிய அறிஞர்கள் கூறுகிறார்கள். ஆனால் ஒரு சிலர் இது மோயிசனுடைய பாடல் அல்ல, மாறாக தாவீது அரசருடைய பாடல் என்று சொல்லுகிறார்கள். எது எப்படியோ இதோ இந்த பாடல் வரிகள் கடவுளுக்கும் மனிதருக்கும் உள்ள ஆழ்ந்த உறவை எடுத்துரைப்பதாக நமக்கு இந்த திருப்பாடல் அழகாய் எடுத்துச் சொல்லுகிறது. முதலாவதாக இந்த திருப்பாடல் உன்னதரின் நிழலில் வாழ்பவர், எல்லாம் வல்லவரின் நிழலில் இருப்பவர் என்று சொல்லி இதோ மனிதனுடைய வாழ்வு என்பது கடவுளோடு இணைந்த ஒரு வாழ்க்கை என்று எடுத்துரைப்பதாக இருக்கின்றது. கடவுளோடு எப்படி இணைந்திருப்பது? அதற்கு உருவகமாக நிழலை பற்றி ஆண்டவர் கூறுகிறார். நாம் வழியிலே நடந்து செல்லுகிறோம். வெயில் காலமாக அல்லது பகல் நேரமாக இருக்கிற போது நம்முடைய நிழல் நம்மை பின்தொடர்ந்து வருகிறதை நாம் அன்றாட அனுபவமாக பார்க்கின்றோம். இந்த நிழல் என்பது பல தூரத்திற்கு அப்பால் வருவதல்ல, நம்மோடு நம்மை சுற்றி ஒரு சில வட்டத்திற்குள் அந்த நிழலானது அழகாக விழுகும். எனவே இந்த நிழல் என்பது நம்மோடு இணைந்து வரக்கூடிய ஒன்றை நாம் பார்க்கின்றோம். அதைத்தான் ஆண்டவர் இந்த திருப்பாடலிலே இதோ கடவுளுக்கும் மனிதருக்கும் உள்ள உறவு என்பது இந்த நிழலை போன்று. அப்போது மனிதர் நிழலில் வாழ்கிறவர் என்று சொன்னால் கடவுளோடு நெருங்கி இருக்கிறவர் என்பதுதான் அதனுடைய பொருளாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே கடவுளோடு நாம் நெருங்கிய உறவை கொண்டிருக்கிற போது கடவுள் நமக்கு அரணாக கோட்டையாக இருக்கிறார் என்று அடுத்த இரண்டு இறை வார்த்தைகள் வரிகளில் நாம் வாசிக்கின்றோம். அவரை நம்பி அவரோடு உறவில் வாழ்கிற போது அந்த இறைவன் நமக்கு கோட்டையாக இருக்கின்றார். கோட்டை என்று சொல்லுகிற போது இதோ நமக்கு காக்கின்ற ஒரு அரணாக, எல்லா தீமைகளிலும் எதிர்த்து போரிடக்கூடிய ஒரு மாபெரும் எதிர்ப்பு சக்தியாக கடவுள் நம் வாழ்க்கையில் இருக்கின்றார். அதே போன்று கடவுள் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறார் என்றால் இதோ போர் சூழுகிற நேரம் அல்லது தீமைகள் சூழ்ந்து வருகிற நேரம் அல்லது எதிரிகள் தாக்குகிற நேரம், இந்த நேரத்தில் இதோ அடைக்கலம் தேடி வருகிற ஒருவர் உயிருக்கு போராடி வருபவராக இருப்பார். எனவே அப்படிப்பட்டவர் அங்கு கடவுளிடம் வருகிற போது கடவுள் அவருக்கு அடைக்கலம் தருகிறார், கடவுள் அவருக்கு பதிலாக போரிடுகிறார். எனவேதான் கடவுளோடு நாம் நெருங்கிய உறவில் இருக்கிற போது நம் கோட்டையாக, அரணாக, நம் அடைக்கலமாக அவர் இருக்கிறதை இன்றைய திருப்பாடல் நமக்கு அழகாய் சொல்லித் தருகிறது. அப்படி கடவுளோடு நாம் இருக்கிறோம் என்றால் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய வார்த்தைகளை தியானிக்க வேண்டும்.
அவருடைய வார்த்தைகளை சிந்திக்க வேண்டும். அவரோடு நாம் நேரம் செலவிட வேண்டும். ஆலயத்தில் அவருடைய பிரசன்னத்தில் நாம் இருக்க வேண்டும். இதோ அவருடைய வார்த்தைகளை அல்லும் பகலும் தியானிக்கின்ற போது, அதை நாம் வாழ்வாக்க முயற்சி எடுக்கின்ற போது கடவுளோடு உள்ள அந்த உறவு நமக்கு அதிகம் ஆழப்படுகிறது. அவ்வாறு நாம் கடவுளோடு உள்ள உறவிலே ஆழப்படுகிற போது கடவுள் நமக்கு 7 ஆசீரை தருகிறார். அதைத்தான் இந்த திருப்பாடலுடைய இறுதி வரிகள் நமக்கு அழகாய் எடுத்து சொல்லுகிறது. கடவுளோடு ஒருவர் இணைந்திருக்கின்ற போது கடவுள் அவருக்கு நிறைய ஆசீரை தருகின்றார். என்ன ஆசீர்? இதோ கடவுள் அவரை எல்லா சூழலிலும் பாதுகாக்கின்றார். கடவுள் அவரை எல்லா சூழலிலும் தப்புவித்து பெருமைப்படுத்துகின்றார். கடவுள் அவருக்கு அரணாக இருந்து அவரை பாதுகாக்கின்றதை நாம் பார்க்கின்றோம். எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுளுடைய ஆசீர் அவரோடு என்றும் தங்கியிருக்கும் என்று இந்த திருப்பாடலுடைய இறுதி வரிகள் நமக்கு அழகாய் படம் பிடித்து காட்டுகிறது. எனவே இந்த திருப்பாடல் முழுமையை நாம் சிந்தித்து பார்க்கின்ற போது இதோ கடவுளுக்கும் மனிதருக்கும் உள்ள ஒரு உறவை, ஆழமான அந்த உறவை எடுத்துரைப்பதாக இருக்கிறது. இதைத்தான் நாம் விவிலியத்திலே இறைவாக்கினருடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்றோம். இதோ மற்ற விவிலிய கதாபாத்திரங்கள் நமக்கு எடுத்துரைப்பதாக இருக்கின்றது. எனவே இயேசுவினுடைய சீடர்கள் என்று நாம் சொல்கிற போது, அவருடைய வார்த்தைகளை தியானிக்கின்ற போது, இது மேலோட்டமாக இல்லாமல் நம்முடைய உறவு கடவுளோடு ஆழப்பட இந்த திருப்பாடலை வரிகளுக்கு ஏற்ப நாம் வாழ முயற்சி எடுப்போம். அவ்வாறு நாம் வாழ முயற்சி எடுக்கிற போது இறைவனுடைய ஆசீர் நமக்கு என்றும் அரணாக, கோட்டையாக, அடைக்கலமாக சூழ்ந்து நிற்கும். அப்போது நிச்சயமாக இந்த உலகத்தை சார்ந்த பிரச்சனைகள், இந்த உலகத்தை சார்ந்த போராட்டங்கள், இதன் மத்தியில் நம்முடைய வாழ்வு நங்கூரமிட்ட படகு போன்று இதோ அசையாமல் ஆழமாய் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. எனவே இந்த நேரத்திலே ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு ஆண்டவரோடு உள்ள உறவிலே நாம் வளர்வோம். அவரோடு நேரம் செலவிடுவோம். இறை வார்த்தைகளை தியானிப்போம். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கின்ற அன்பு செய்கிற நல்ல தகப்பனே, இந்த திருப்பாடலின் வழியாக எங்களுடைய உறவு கடவுளோடு எப்படி இருக்க வேண்டும் என்பதை நிழல் போன்ற உருவகத்தின் வழியாக எங்களுக்கு எடுத்துரைக்கின்றேன். நன்றி சொல்லுகிறோம். இதோ நாங்கள் உம்மோடு நெருங்கிய உறவில் வாழ, அவ்வாறு வாழ்கிற போது நீர் எங்களுக்கு அரணாக கோட்டையாக இருப்பதை உணர்ந்து நன்றி கூறுகிறோம். அந்த ஆசீரையெல்லாம் நாங்கள் எங்கள் வாழ்க்கையிலும் பெற்றுக்கொண்டு உம்முடைய சீடர்களாக வாழ அருள் தாரும். ஆமீன்.